நம்ம நினைக்கிறோம், நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவ்வளோ கஷ்டம் வருதே, சோதனை வருதே அப்படின்னு நினைக்கிறோம். அந்த சோதனையெல்லாம் கடந்தால் தான் நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும். எப்படின்னா, ஒரு சிற்பம் இருக்குது, அது சிற்பம் ஆயிடுதா? அதை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி தானே அது சிற்பமாகுது. அப்போ அந்த பொ அதை பொறுத்துக்கிட்டால் தான் அது ஒரு அழகு பெறுது, அதுக்குரிய மரியாதை கிடைக்கிது. அதே மாதிரி தான் நமக்கு வந்து பல சோதனைகள் வேதனைகள் வந்து அதுக்கப்புறம் நமக்கு சந்தோஷம் சமாதானம் எல்லாமே வரும். வெயிட் பண்ணணும், அதுக்கு ஒரு நேரம் வரும், அதுக்கு ஒரு காலம் வரும். இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, களிமண் இருக்குது. அது மண்ணாக இருக்கிறப்ப அந்த அந்த பானையை உருவாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நல்லா மிதித்து அந்த மண்ணை பெரட்டி எடுத்துருவாங்க. பெரட்டி எடுத்தோன்னா அது பானை எவ்வளோ அழகாக வருது, எவ்வளோ மக்களுக்கு யூஸ் ஆகுது. அது மாதிரி தாங்க சோதனை வர்ற காலத்தை நம்ம கடந்து தான் ஆகணும், ஜெயிச்சு தான் ஆகணும். ஏன்னா அடுத்தது நல்ல காலம் வரும், நல்ல நேரம் வரும், அப்படியே இருந்துட போகிறது கிடையாது. அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது இல்லை? அதனால் அதை பார்ப்போம். நம்ம இருக்கிற காலகட்டத்தில் நாம் வந்து செம்ம மனநிலையோடு கடந்து போயிட்டே இருக்கணும். Thank you.